அடியே கண்ணம்மா, இப்படி வளவலனும் செலு செலனும் மல்லிகை பூவாட்டம் வாழை தண்டாட்டம் இப்படி வந்து நிக்கிறேன்னு
ஆமா. ஆ ஆ ஆ ஆ இதை விட்டுட்டு பேசியா தேடியால. ஆ
ஏன்டா ஊக்கி பிடிக்கி விட்ட?
ஏய், ஏன்னா பொசுக்கு பிள்ளை ரேடியாங்கிற.
ஏ ஆறாவது தடவை தெரியுற. இப்படி வந்து நிக்கிறேன்னு உனக்கு ஏதாவது ரசிக்க தெரியுமா?
ஆ என்ன நல்லா நச்சுக்குவாங்க.
ஏய், நான் நசுக்கிறது கேட்கலடா, ரசிப்பு.
ஆ ரசிப்புனா
நீ பாடுவாயா?
இது தோடுவாயி.
உன்னை நான் பாடையில பார்க்கணும்.
ஆமா, நீ பின்னாடி பொறி அரைச்சிக்கிட்டே வா.
இல்ல அதை எடுத்து தின்னுபிடுவாங்க.
தின்னே போடுவாளா? இறக்கிட மாட்டாளா?
பாட்டில் விடுவியா?
சின்ன பையனா இருக்கும்போது விட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இப்ப பெரிய பையன் ஆகி போயிட்டு அது உள்ள போதாது.
என்னடா சொல்ற? பாடல் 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 பாட தெரியுமா?
பாடல்
ஏன் என்ன எச்சி வைக்கிறோம், தொண்டையை நினைக்கிறோம்.
தீட்டு தீட்டு தொண்டை தீட்டு பார்க்கலாம்.
ம், வை வை வை.
என்னடே என்ன என்ன அது?
இது என்னமா சரி வரலையே.
தொண்டை தீட்டுறது
சரி
தீட்டுறது.
அடி குறுக்கு சிரித்தவளே, அடி குத்திக்கிட்டு பேண்டவளே.
ஏண்டா இருக்கிறவங்க நின்னுட்டா பேழுவாங்க.
ஏ கண்ணி வந்து ஏ கண்ணி வந்து போச்சு.
ஏண்டா
ஏ உன்னை யாரோ கூப்பிடுறதுங்க?
ஏடா நின்னுட்டாடா பேடுவாங்க.
ஏ கண்ணி வந்து போச்சு.
சரி விடு.
ஏ செம்பரியாடே செம்பரியாடே எனக்கு வரையா
ஏய் உண்ட முடியா பிடிச்சவன.
ஆடு.
ஏண்டா அவன் சென்னைக்கு வரதுக்கு அவன மாடா இல்ல ஆடா என்னடா நினைச்ச சென்னை? டேய் உன்னை அடிக்கிறது வந்து நான்
வேற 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 ஆலிபெட் பூட்டி அழகு கண்ணாடி பைன் காலட்டி பத்து நாலு படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர்லாம் நடி.
வேற வேற.
நான் வேற ஒல்லி போட்டு வந்தா சூப்பர் மேன் நடி. கோயமேடு மார்க்கெட்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
அப்புறம் காலைல பாத்துக்கலாம்.
ஆமா, அனைவற்ற பேருக்கும் நமது சரஸ்வதி நாடகம் குழு சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
வணக்கம்.
வணக்கம். சபை நாடி வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு?
வந்திருக்கிறேன். யாரு?
உங்க பேர் என்ன?
பெயர் என்ன?
ஊர் என்ன?
ஊர் என்ன?
கதையை மட்டும் அதிகமா ஓட்டணுமா?
ஆமா,
ஆறு ஊரு பேரு சொல்லு.
வா தெரிவிக்கிற. பாப்பா கண்ணம்மா, என் பெயரை சொன்னனே, உன் செவியென்று காதில் நுழைந்ததா?
என்னம்மா? ஆ இல்லையம்மா, எனக்கு தெரிஞ்சால பார்க்கக்கூடிய ஜனங்களுக்கு தெரிய மாட்டேன்.
அப்படியா?
ஆ
அந்த ரங்கர் மாதர்கள் மெச்சிட
அந்த ரதக்கார மாத்திரங்கள் மச்சிர
மிச்சரா?
என்ன மெச்சர முறுக்குன்னு இருக்கிற?
நீங்க தானே சொன்னீங்கம்மா.
அந்த ரங்கர் மாதர்கள் மெச்சிட.
அந்தரங்க மாத்திரங்களும் மெச்சர.
என்னடா மெச்சர மெச்சரன்னு பிடிச்சிக்கிட்ட?
என் வாயில அப்படித்தாயா வரும்.
அப்படிதான் வரும்.
ஆமா.
சுந்தர வதனம் இல்ல, மச்ச விழி அழகி, குச்சமில்லாத ரூபி.
சுந்தர வதனம் அல்ல, மத்திய வெளி அழகி, உச்சமில்லாத ரூபி.
என் பெயரோ அஸ்வினி என்று தெரிவிக்கலாம்.
பேரோ உங்கள் பெயரோ அஸ்வினி.
ஆமா.
அஸ்வினியா இருந்தாலும் அஸ்வினியா இருந்தாலும்
என்ன இது?
ஏ அஸ்வினி,
அஸ்வினிங்கிறான். அஸ்வினி அஸ்வினி
அது என்ன கருமாந்திரமோ.
அஸ்வினியாக இருந்தாலும்
அஸ்வினியா இருந்தாலும்
என்னை பெற்றெடுத்த தாயும் தந்தை யார் தெரியுமா?
பெற்றெடுத்த தாய் தந்தைகள் யார்?
உன் பேர் என்ன?
நாங்க அண்ணன் தம்பிக்கு மூணு பேர்.
மூணு பேரு.
ஆமா.
யார் யாரு?
பெரிய அண்ணன் பேர் தண்ணி.
தண்ணி.
ஆமா.
ஆ.
சின்ன அண்ணன் பேரு கிண்ணி.
கிண்ணி.
என் பேரு
ஆ,
சுண்ணி. இல்லப்பா
அருமையான பேரு.
அப்படி யாராவது பேரு வைப்பாங்களா?
பர
என் பேர் சுப்பிரமணி.
சுப்பிரமணி.
சூப்பரமணியா?
சுப்பிரமணி.
வாயா அப்படி போகுது.
அப்படித்தான் ஐயா.
ம், சூப்பர்.
ஏப்பா சூப்பரமணி
ஏய் அது உள்ள அது உள்ளக்கிறான் சுப்பிரமணி போறான் பாரு. ஆ ஆ
அப்படி இருந்த போதிலும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் தெரியுமா?
தாய் தந்தைகள் யார்?
மா தெரிவிக்கிறேன்.
ஆ
என்ன அப்படி குதிக்கிற? மாடு குதிக்கிற.
அடவு போட்டாலும் அடவு ஆடுறது போட மாட்டேங்கிறாங்க. பறந்து பறந்து ஆடுறதுக்கு எனக்கு இடம் பத்தல.
ம்,
ஏன்
அப்படிதான் போயிரு. சொந்த கட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கிறான். பாப்பா தாய் தந்தைகள் யார்?
இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
எப்படி பிறந்தீங்க?
அதாவது தக்கன் தருணியன் இவங்களுடைய அம்சத்தால் ஐம்பது பெண் குழந்தை பிறந்தோம்.
ஆ ஆ ஆ சரி.
ஆமாம்
ஐம்பது பெண் குழந்தைகள்.
ஆமாம்.
சரி.
அப்படி பிறந்து வளர்ந்து கண்ணம்மா கன்னி பருவத்தை விட்டு மங்கை பெறம் அடைந்தவுடனே எனக்கு திருமணமாகிவிட்டது.
ஆ ஆ ஆ ஆ யாரை திருமணம் செஞ்சீங்க?
புரியா?
ஆ நான் இப்போதான் எனக்கு இடம் தேடிட்டு இருக்கிறாங்க.
நீ ஏதாவது பண்ணியா? இடம் தொலைவுறாங்க, இன்னும் கிடைக்கல.
இப்போதான் இடம் தொலைவிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கிடைக்கல.
சரி சரி, கிடைச்சா சொல்லிவிடுறியா?
கிடைச்சா சொல்லி போடுறேன். ஆ ஆ
சரி வா. நல்லா நல்லா தடித்தா தோரி.
போடே.
ஏண்டா ஏண்டா இப்படி கொல்ற?
இந்த பாப்பா எவ்வளவு வேகமா ஆடுது, என்ன சமாச்சாரம்?
உக்கால் வெடுவட்டு ஏண்டா ஓடு போட்டு ஏடா மத்தளார் புறணியில போடுற? புறணியில போடுறது பரவாயில்லையா?
டேய் நீ டேய் டேய் நீ அடிக்கிறது சரியில்லை பொட்டி, நீ அடிக்கிறது சரியில்லை போ.
ஏண்டா ஏண்டா?
ஏன்னா அந்த பிள்ளை எவ்வளவு வேகமா ஆடுது, இவன் புட்ட நக்கடி புட்ட நக்கடி புட்ட நக்கடின்னு அடிக்கிறான்.
ஆமா யோ நீ ஏயா புட்டடக்கிட்டு புட்டடக்கிட்டு நடிக்கிற?
அது எப்படி சத்தம் வரும்னு எனக்கே தெரியாது.
ஆடா டேய்
ரெண்டு பழகுறது.
இந்த பக்கம் வரக்கூடாதா
டேய், இந்த பக்கம் வரக்கூடாது, நீ அந்த பக்கம் போயிரு.
பாப்பா? எல்லாம் எதிரியாவே இருக்கிறாங்க.
ஓய் நீ தானே வந்துரு.
ஆமா, இப்ப ஏன்ட்ட புட்ட உட்கார முடியல.
ஏய் உட்காரு.
ஏண்டா ஒட்டே எல்லாரும் இப்படி ஏன்டா பண்ணிக்கிட்டு இருந்தா?
ஏடா ஏடா என்ன கொள்ளக்காரெல்லாம் அடிக்கிறாங்க?
என்ன குழவுக்காரெல்லாம் அடிக்கிறாங்களா?
ஏ மண்டை புண்டா போடா.
மக்கு நேரத்துல இருந்து பார்த்தா என்னப்பா ஒரு வேட்டக்காரன் ஆட விடுறாப்பியா? யாரையாவது ஆட விடுறியா? யாரையாவது ஆட விடுறியாடா? ஆட விடுறியா?
ஏய் போயா. ஏய் ஏய் போதுடா போடா.
இரு, யாரையாவது ஆட விடுறியா?
ஏடா
இல்ல பேச விடுறியா?
ஏய் அவங்க வேகமா
என்னடா இப்படி உக்காந்துக்கா? எப்படா தான் அடிக்க?
ஏய் டேய் போ போ போடா பைத்தியக்கார புண்டா.
எப்படி அங்கே உக்காந்துக்கா? நான் கோமாளி இல்லாத அடிக்கிறோம்.
டேய்
அந்த
என்ன அடி சொல்றாங்க?
ஆமா கையில இழுத்து புடிச்ச அடி.
ஏதாவது பேசுவதுக்கு மேல மேல ஏதாவது பேசுவியா?
ஏய் கை ஏய் கையில கையில இழுத்து புடிச்ச அடிக்கிறதா?
பேசுவியா? அதுக்கு மேல பேசுவியா?
ஏய் போய் புட்டி முடி. ஏய் வாயில மண்ணள்ளி போட்டுரு போய்.
டேய் டேய், எந்த பக்கமும் சைடுல போகாத, இந்த பக்கம் வந்துரு.
எல்லாத்துலயும் எந்த அடிப்பா அப்படி எல்லாத்துலயும் அடிப்பேன்.
ஏய் ஏய் போடா கருவாயா.
அவங்க உக்காரு, உக்கார விதிய உக்காரு.
ஏய் தாரோட உள்ள ஏய் போடா புட்டை புடி கரண்டா.
பேசுவியா?
ஏய் ஏதோ நேரத்தப்படி அடிக்கிறான், முறுக்கு மணிலாம் படுது.
டேய் அங்க போவாத, இங்க போவாத, இங்க நேரா நின்று கொண்டு.
வா, உன்னை பேசிக்கிறேன். என்னப்பா ஒரு வேட்டக்கார ஆட விடுறதில்ல, என்னப்பா வள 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 பேச?
டேய் தேவடியா, உனக்கு உற்சாகம் கொடுத்தா ஆடு ஆடு உற்சாகம் கொடுத்தா உலகக்காரனா வந்து அடிக்கிறான்.
சரி இப்ப பாத்து.
தாரோட அவனை பார்த்தா போட்டு போறான் இருக்குது.
வா, உன்னை பேசிக்கிறேன்.
தமிழ் உட்கார் சாமி, தமிழ் உட்கார் சாமி. வா வா. போடே போடா, அழுத்துறா அழுத்துறா, போடுறா போடுறா போடுறா, அழுத்துறா, போடுறா. ஏய், ஏடா இவ்வளவு எடுத்து சொல்றியா?
என்னப்பா பைத்தியம் முடிஞ்சே விடுங்கடாப்பா.
ஏய், என்ன பண்ற? ஏய், நீ கீழே
ஏகப்பராதி விழுவுது.
எதுக்கு
புண்டைக்கு என்ன புண்டைக்கு தலை
அந்த குதிரைக்கு எப்படி வேகமா உக்காந்து தந்தனை கடி தந்தனை ஆடுது. ஒட்டி நல்லா வேகமா ஓடுறாடா. கும்முன்னு ஓடிட்டு இருக்கிறான்.
தலை தலையா அடிக்கிறா.
வேகமா ஓட்டுப்படா, போடா. எங்கெங்கே அடிக்கிறான்
ஏய், நெப்பிச்சுக்காத அடி போனாங்க.
பாப்பா. பாம்பு வந்து. ஏய் ஏய், சோளக்காடு பக்கத்துல பாம்பு வந்து. ஆ தள்ளு பாப்பா.
இருந்தாலும்
உனக்கு உற்சாகம் கொடுக்குறது பொட்டிக்காரெல்லாம் வந்து நடிக்கிறான்.
ஏன்னா உற்சாகம் கொடுன்னா போய் சொல்லணும். தலை தலையே அடிச்சா அப்புறம் என்னடா பண்ணுவாங்க அவங்க?
இல்ல, அப்படி ஒரு உற்சாகமா இருக்கணுமாயா?
உற்சாகம் கொடுக்கணும் அப்படி.
ஆ
சரி சரி. இருந்தாலும் என்னுடைய கணவர் யார் தெரியுமா?
உங்க புருஷன் யாரு?
யாரு? ஆ, இது என்ன தூணு செவுரா? என்ன அப்படி நினைச்சிருக்க?
ஏய், எது வேற கை வச்சு கொண்ற?
இப்படி முட்டு கொடுத்து நிக்கிற?
கையை வைத்த உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்து விட்டது.
ஆ, என்ன ஞாபகம்?
நெஞ்சிக்குள்ளே என்னார் என்று சொன்னால் தெரியுமா? நெஞ்சிக்குள்ளே என்னார் என்று சொன்னால் தெரியுமா? அது கிழிஞ்சு போன பழைய துணி உள்ளே இருக்குமா?
என்னதானே தெரியும்.
ஏய், அடிக்கடி ஒண்ணா
ஏங்க வாடாங்க. என்னடா கிழிஞ்சு போன பழைய.
ஏக்கா அக்கா கம்முன்னு இருக்கு அக்கா. தம்பி போய் அடிக்கலாமா அக்கா? அக்கா மல்லிகைய மலர் கொண்டு போக்கா.
ஏய் ஏய்
ஏய், ஒரு மல்லிகை வைக்க வேண்டாம்.
கம்முனு இருந்தாலும் யாரை மாலையிட்டேன் தெரியுமா?
ஆ ராஜ் தள்ளுறேன். யார மாலையிட்டீங்க?
மாநிலோகத்தை ஆண்ட இருக்கக்கூடிய சந்திர பகவானை மாலையிட்டேன்.
ஆ சரி, சந்திரமா மாலையிட்டு.
ம், மாலையிட்டு கண்ணம்மா மாலையிட்டு இருந்தாலும் கல்யாணம் செய்த நாள் முதலாய்
ஆ அம்மா
ஏய்
ஏன்டா இப்படி வாய் திறக்கிற?
நீ ஏப்பா அழுவுற?
வெளியே வந்துட்டா வாயில வச்சிடுறேன்.
பொம்பளை டேய் கல் எடுத்து எதாவது போட்டுட்டு இருக்கிற கம்மன்றா.
நான் மாலையிட்ட நாள் முதலாய் இந்த நாள் வரைக்கும் எனக்கு புத்திர சந்தானமே இல்லை அடி.
ஆ ஆ வீட்டுக்காரர் நீ ஒட்டு.
குழந்தை பாகையுமே இல்லை.
ஆமா வீட்டுக்காரர் நீ ஒட்டுக்கா படுத்துக்குவீங்க.
ஆ
வீட்டுக்காரர் குண்டா இருப்பாரா ஒல்லியா இருப்பாரா?
ஏன் என்னட்டமே தான் இருப்பாரு. என்னடா கொஞ்சம் குண்டா இருப்பாரு.
குண்டா இருப்பாரா?
ஆ
அப்போ குழந்தை பிறக்காது.
ஏன் என்ன சொல்ற?
அவர் குஞ்சு சின்னதா இருக்கும்.
அப்படி இருந்த போதிலும் நான் மாலையிட்ட கணவரை பார்க்க வேண்டும். போலாமா?
வா போலாம்.
வா போலாம்.
ஆ இப்படியே வட்டாரு. ஏய் வசனம்டா பாட்டு இல்ல. இப்படியே வட்டானே. அஸ்வனியாப்பட்டவள் தன் கணவனை தேடி போக. பொண்ண புண்டை நீ என்ன பேசிட்டு இருக்கிற? குழாயில கொண்டு வந்து விடுறோம். இப்ப எதில் விட்ட மச்சான்?
ஆ குழாயில
அஸ்வினியாப்பட்டவள் தன் கணவனை தேடி போக அதே சமயத்தில் ஆறு மாமா வராங்க.
சந்திர பகவான்.
பேர் என்ன?
அது தெரிஞ்ச நான் எங்க உட்காந்து
யார் மச்சானா? சேட்டண்ணா. ஆ சேட்டண்ணன் சவைக்க தருவா.
அது குடுக்க முடியல. இங்க ஒரு நாடகத்துல யார் வரா?
அதுதான் என்ன பேரு?
ஏடா பேரு கேட்காம என்னடா அங்க வேலை உங்களுக்கு?
என்ன பேரு?
சந்திரன்.
ஏன் அந்த சந்திரன் எனக்கு தெரியாதா? அடே தெரியாதான் கோமாளிய சாடிக்கிட்டு இருக்கிறோமா? அடே சில்லா புளுத்தீங்களா? சந்திர பகவான் சபைக்கு தர்பார்.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.